வணக்கம் நண்பர்களே, Nynarin Unarvugal கவிதைக்கான சேனலில் இன்றைய கவிதை என் சமூக பார்வையாக வெளிநாட்டிலிருந்து விடுப்பில் தாயகம் திரும்புவோர் திரும்பி வெளிநாட்டிற்கு செல்லும் போது அந்த வலி கவிதையாக சொல்லியிருக்கிறேன். வாங்க கேட்கலாம். வீட்டிலிருந்து வெளியே வருவது அத்தனை சுலபமல்ல. தன் வீட்டிலிருந்து வெளியே வருவது அத்தனை சுலபமல்ல. உறவுகளையும் உணர்வுகளையும் அறுத்து கொண்டு உடலை சுமந்தபடி உயிர் வருவதன் வலி வெளிநாட்டிலிருந்து வந்து மீண்டும் வெளிநாடு செல்பவர்களுக்கு மட்டுமே தெரியும். சோம்பேறித்தனமாக இருக்காத, வாரம் ஒரு நாள் லீவு தானே, எண்ணெய் தேய்ச்சி குளி. மெஸ்ஸில் சாப்பிட பிடிக்கலன்னா நீயே சமைச்சு சாப்பிடு. போன உடனே இந்த மொபைலை மாற்றிட்டு நல்லதாக ஒன்று வாங்கிக்க. சிவப்பாக வந்த அடுத்த முறை நல்லா சதை போட்டு வா. இப்படி ஆளுக்கொன்றை சொன்னார்கள். விமானம் பறக்க தயாராக இருக்கிறது. விமானம் பறக்க தயாராக இருக்கிறது. உனக்கு பிடிக்கலன்னா போகாத என்று யாருமே சொல்லவில்லை. வந்த கண்ணீரை தீர்க்கமாக துடைத்து கொண்டான். விமானத்தோடு சேர்ந்து பூமியை புறக்கணித்தது அவன் மனம். வணக்கம். இந்த கவிதை பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் வளர உதவியாக இருக்கும். நன்றி.